நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை கவர்ந்தாய். குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய். திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய். நாயேனை நாளும் நல்லவனாக்க, நாயேனை நாளும் நல்லவனாக்க, ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய். நீ எல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வமில்லை. வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடலே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா, தூயா முருகா மாயோன் மருகா, தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். நீ எல்லால் தெய்வமில்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வமில்லை.
திண்டுக்கல்
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் தங்கச்சியம்மாபட்டி கிராமம் சேலமானந்தல் கீழ்வடம்
இந்த மலை.
சேலமானந்தல் கீழ்வடம் எரியூர் கிராமத்தில் அமைந்துள்ள கற்பட்டி மலை கருப்பட்டி மலை மேல் சடாச்சர சண்முகநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது.
கருப்பட்டி மலை. அதில் ஒன்று ஆ ஒன்று ம்
அமைந்துள்ளது. இந்த கோயிலில் கார்த்திகையில் பௌர்ணமி பூஜை
இன்று அன்னாபிஷேகம் முன்னிட்டு இன்றைக்கு சிவாலயம் நடைபெறும்.
மாதந்தோறும் நடைபெறும். இன்று க பௌர்ணமி பூஜை.
இன்று ஐப்பசி மாதம் வெள்ளிக்கிழமை திருநாள் முன்னிட்டு இன்று அன்னாபிஷேகம் முன்னிட்டு இன்று முருகன் கோவில் வந்து இன்று சிறப்பு பூஜை பௌர்ணமி பூஜை நடக்கப்பட்டது. இப்போ தற்கொ தற்பொழுது நம்முடைய ஐயா வந்து இந்த கோயிலுடைய பூசாரி ஐயாவும் நேரடியாக நம்ம வீடியோ மூலம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தற்போது இப்போ அந்த வீடியோவில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இன்று ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாள் முன்னிட்டு மிக சிறப்பாக இந்த பூஜை நடந்தது. இன்று அன்னாபிஷேகம் முன்னிட்டு பௌர்ணமி பூஜை முன்னிட்டு அதனால் மிக சிறப்பான பூஜை நம்ம நேரடியாக பார்த்துக்கிட்டோம். தற்பொழுது இந்த திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் தங்கச்சி அம்மாபட்டி மிக சிறப்பான இன்று மலை தோற்றத்தின் சுற்றி நம்ம பார்க்கப்படி இவங்களுடைய கோயில் வரலாறு சற்று நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கப்படுவோம். இன்று மிக சிறப்பான ஒரு பூஜையை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா தங்கச்சியம்மாபட்டி கிராமம் கீரமங்கலம் கீழ்புறம் அமைந்துள்ள வெறிப்பூர் கீரமங்கலம் கீழ்புறம் வெறிப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள கற்பட்டி மலை மேல் அமைந்திருக்கும் பகவான் சடாச்சர சண்முகநாதர் திருக்கோவிலில் இன்று பௌர்ணமி பூஜை முன்னிட்டு சிறப்பான முறையில் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம்
மாதந்தோறும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி பூஜை நடைபெறும். தை மாதம் சிறப்பான முறையில் பங்குனி தை தை மாதம் சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெறும். தைப்பூசம் சிறப்பாக நடைபெறும். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா தங்கச்சியம்மாபட்டி கிராமம் சூரமங்கலம் கீழ்வரம் வெறிப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள கற்பட்டி மலை மேல் அமைந்திருக்கும் பகவான் சடாச்சர சண்முகநாதர் கோவில் அமைந்துள்ளது. கோயிலில் பௌர்ணமி பூஜை, கார்த்திகை பூஜையும் தை மாதம் சிறப்பான முறையில் பங்குனி உத்திரம் தை தை மாதம் சிறப்பான முறையில்
நடைபெறும். ஆஹ் அடுத்தடுத்து நம்ம மாதந்தோறும் இந்த சஷ்டிகள் பூஜைகளும் நடைபெறும். இந்த திருக்கோயிலுடைய சண்முகநாதன் முருகன் என்ற திருக்கோயில்ல வந்து மிக சிறப்பான பூஜைகளை வழக்கமாக திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் ஆஹ் இந்த மலையோட பேர் வந்து கருப்பட்டி மலையில் அமைந்திருக்கும் சண்முகநாத திருக்கோயில்.
கருப்பட்டி மலை.
ஆஹ் முருகனுடைய திருவருளால் வந்து ஒவ்வொரு மாதங்களும் இந்த கார்த்திகை பூஜை, இந்த சஷ்டிகள், ஆஹ் அமாவாசை, இந்த பௌர்ணமி, இந்த மாதிரி மிக சிறப்பான தைப்பூசை மிக பிரம்மாண்டமாக ஆண்டுதோறும் இங்கே நடக்கும் வழக்கம் போல் அப்படிங்கிறது இங்கு இந்த கோயிலுடைய வரலாறு அடுத்த கட்ட நம்ம வீடியோவில் ஆஹ் ஐயாவுடைய இந்த கோயிலுடைய வரலாறு நம்ம பார்க்கப்படும்.
தைப்பூசம் சிறப்பாக நடைபெறும்.
ஆஹ்.
நன்றி, வணக்கம். A M Sun Star and YouTube channel Murugesan அவர்கள் தொண்ணூற்றி ஐந்து எழுபத்தெட்டு எண்பத்தாறு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு. ஐயாவுடைய நேரடியாக இந்த கோயிலுடைய தொடர்பு நம்பரை நீங்கள் சொல்லலாம். உங்களோட அட்ரஸ்
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு. வெங்கடாசலம் பூசாரி வெங்கடாசலம்.
நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா.